உலகெங்கும் உள்ள bakthi oli நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க ஜோதிடர் வித்யா கார்த்திக். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னா விளக்கேற்றும் முறை. நீங்க ஒரு டாக்டர்கிட்ட போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு சளி பிடிச்சிருக்கு, உங்களுக்கு ஒரு வயிற்று வலி வருது, உங்களுக்கு ஒரு காய்ச்சல் வருது, எல்லாத்துக்கும் ஒரே மாத்திரையா கொடுப்பாரு? ஒவ்வொன்றுக்கும் வேற வேற மாத்திரை கொடுக்க மாட்டாரா? அந்த மாதிரி உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க, அதுக்கு நான் என்ன விளக்கு போடணுன்றதை சொல்றேன், அதை போட்டு பாருங்க, வாழ்க்கையில் கண்டிப்பாக அந்த துன்பம் உங்களை விட்டு காணாமல் ஓடும். சரி, இப்ப நம்ம என்ன மாதிரியான விளக்கு எப்பப்போ எதுக்காக ஏத்தலாம் அப்படின்றத பார்க்கலாமா? முதல்ல நம்ம எல்லார் வீட்லயும் ஒரு சின்ன வயசுல இருந்து சொல்லி கொடுப்பாங்க, விளக்கேத்தணும் விளக்கேத்தணும் விளக்கேத்தணும். ஏன் விளக்கேத்தணும்? அதுல எதுக்கு எண்ணெயை ஊத்தி ஏத்தணும்? எதுக்கு திரி ஏத்தணும்? ஏன் வேற ஏதாவது போடலாம்ல? ஏன் ஒரு லைட் வச்சு ஏத்தக்கூடாதா? நிறைய இருக்குல்ல. எண்ணெய் ஊற்றி விளக்கேத்துதல், எண்ணெய் திரிந்து விளக்கேற்றுதல். விளக்குல என்ன இருக்கும்? எண்ணெய் இருக்கும், திரி இருக்கும், ஜுவாலை இருக்கும். இது மூன்றும் சேர்ந்தது தானே விளக்கு. எண்ணெய் திரியாக்கி திருத்திக் கொள்வதற்காக உன்னிடம் வந்திருக்கிறேன் தாயே அப்படின்னு சொல்றதோட தாற்பயம் தான் விளக்கேற்றுதலுடைய முறை. நம்ம எல்லாருக்கும் ஒரு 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 ஆசை இருக்கும். நம்ம வீட்டுல பெரியவங்களும் சொல்லியிருப்பாங்க, காலைல எந்திரிச்சோன்னே விளக்கேற்றணும், சாயந்தரம் 5:30 மணில இருந்து 6 மணி வரைக்கும் விளக்கேற்றணும், சாயந்தரம் ஆனாலே அந்தி சாயிர பொழுதுல விளக்கேத்திரு. ஏன் இந்த அந்தி சாயிர பொழுதுல நம்ம விளக்கேற்றணும்? அந்த கேள்வி எல்லார்கிட்டயும் இருக்கும். ஏன் மத்தியானம் ஏத்தக்கூடாதா? ஏன் காலையில ஏத்தக்கூடாதா? எப்பயுமே உலகம் வந்து ரொம்ப மகத்துவமானதா எப்ப தெரியுமா இருக்கும்? ஒன்றோடு ஒன்று இணையும் பொழுது கண்டிப்பா. அப்போ இந்த இரவும் அல்லாது பகலும் அல்லாம இருக்கக்கூடிய இந்த பொழுதில் நீங்கள் நினைக்கக்கூடிய எல்லா கோரிக்கையும் கண்டிப்பாக உங்களுக்கு பிரபஞ்சத்தால் ஆசீர்வதிக்கப்பட்டு நிறைவேற்றப்படும். அதனாலதான் இரண்யாட்சன் வரம் கேட்டானாமா, எனக்கு இரவாவும் இருக்கக்கூடாது பகலாவும் இருக்கக்கூடாது, அந்த நேரத்துல வந்து நீ அவதாரம் எடுத்து என்னை வந்து கொன்று பார்ப்போம் அப்படின்னு சேலஞ்ச் விட்டாலாம். அப்போ பிரகலாதனுடைய துன்பத்தையே போக்குவதற்கு நரசிம்மமூர்த்தி அந்த நேரத்தை தான் தேர்ந்தெடுத்தார். எதுக்காக? பிரச்சனையிலிருந்து விடிவுபட. அப்போ உங்ககிட்ட இரண்யகசிபு மாதிரி என்னென்ன பிரச்சனை எல்லாம் இருக்கோ எல்லா பிரச்சனையும் சரியாறதுக்கு கண்டிப்பாக விளக்கேற்றுதல் கட்டாயமான ஒரு அவசியம். சரி மேடம், விளக்கேத்துறது எல்லாம் தான் சொல்லிட்டு இருக்காங்க, நீ ஏதோ புதுசா சொல்ல போறேன்னு சொன்னீங்களே, என்ன சொல்ல போறீங்க அப்படின்னு நீங்க கேக்குறது இங்க கேக்குது எனக்கு. விளக்குல ஒரு 4 விதமான விளக்கு ஏத்துறதை பத்தி நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன்.
யார் யாருக்கு என்னென்ன பிரச்சனைக்கு எந்தெந்த முறை தேவைப்படுகிறதோ அந்தந்த முறையை பயன்படுத்திக்கங்க. இல்ல மேடம் நான் எல்லாமே எனக்கு பிரச்சனையா தான் இருக்கு அப்படின்னா எல்லா விளக்கையும் ஏத்துங்க ஜி, ஒரு பிரச்சனையும் இல்லை. இருக்கிறதெல்லாம் தவிடுபடியாய் போய்கிட்டே இருக்கட்டும். நம்ம கிட்ட பக்கத்துல வந்தாலே இப்படி நடுங்கணும், கபாலி மாதிரி நெருப்பு மாதிரி நிக்கணும். நம்ம யாரும் நம்ம கிட்ட வரக்கூடாது. செய்வோமா? சரி, முதல்ல எல்லார் வீட்லயும் ஒரு விளக்கு இருக்கும். இப்போல இருந்து நீங்க இந்த பதிவை பாக்குற நிமிஷத்துல இருந்து உங்களுக்குள் ஆத்ம பலம் அதிகரிக்க வேண்டுமானால், உங்களுடைய எல்லா கோரிக்கையும் நிறைவேற வேண்டுமானால், மகாலட்சுமி அப்படியே உங்ககிட்ட தஞ்சம் நீங்க அடையக்கூடாது. அவ உங்ககிட்ட பக்கத்துல வந்து உட்காந்துக்கணுமா, உங்களோடயே இருக்கணுமா? நான் சொல்றதெல்லாம் இப்ப செஞ்சு பாருங்க. முதல்ல கை காலெல்லாம் கழுவிட்டு வந்துட்டு நல்லா முகம் அலம்பிட்டு மனசை ஒருநிலைப்படுத்தி முதல்ல உங்களை அலங்காரம் பண்ணிக்கிட்டு, நான் திரும்ப திரும்ப சொல்றது, ஒவ்வொரு பெண்ணும் மகாலட்சுமி சொரூபம், ஒவ்வொரு ஆணும் நாராயணனுடைய சொரூபம். நீங்க தாங்க லட்சுமி நாராயணன். நீங்க ரெண்டு பேரும் தான் உங்க வீட்டுல உங்களுடைய வீட்டுக்காரம்மாவோட உங்க வீட்டுக்காரருடைய மிகப்பெரிய செல்வம் உங்களுக்கு எதுவுமே கிடையாது. எல்லா நேரத்துலயும் கீழே விழும்போது யார் பிடிப்பா? மத்தவங்களாம் ஓடி போவாங்க. நமக்கே நமக்குன்னு படைக்கப்பட்ட ஜீவன் தான் நம்ம கூட நிற்கும். அப்போ ஒவ்வொரு புருஷனிடமும் புருஷோத்தமன் இருக்கிறான், ஒவ்வொரு மனைவியிடமும் மகாலட்சுமி இருக்கிறாள். இதை நீங்க நம்ப ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா உங்களிடம் செல்வம் தானாக சேர ஆரம்பிக்கும். இப்ப வெள்ளி விளக்கு எடுத்துக்கோங்க. எல்லார் வீட்லயும் விளக்கு இருக்கும். அது வெள்ளியா இருக்கலாம், இல்ல பித்தளையா இருக்கலாம், இல்ல தாம்பரமா இருக்கலாம், சில பேர் வீட்டுல தங்கமா இருக்கலாம், எதாக கூட இருக்கட்டும். இந்த வெள்ளி விளக்கில் ஒரு 6 6 கல்கண்டு, அது என்ன கல்கண்டுன்னா டைமண்ட் கல்கண்டு, 6 டைமண்ட் கல்கண்டு போட்டு கரெக்டா வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில இதை மட்டும் ஏத்தி பாருங்க, கைமேல் பலன் கண்டிப்பாக உணர்வீர்கள். என்னங்க மேடம் சாயந்தரம் எங்க சுக்கிர ஓரை வருது அப்படின்னா, நீங்க 5 மணி 5:30 மணிக்கு ஏத்துற விளக்கு இரவு 8 மணில இருந்து 9 மணி வரைக்கும் எரியிற அளவுக்கு அந்த விளக்கை அணையாமல் பார்த்து கொள்ளுங்கள். அந்த விளக்குக்குள்ள 6 டைமண்ட் கல்கண்டு போட்டு ஏத்துங்க. அது என்ன மேடம் 6 டைமண்ட் கல்கண்டு? அது ஏன் சாதாரண கல்கண்டு போடக்கூடாதா? எதுக்கு இந்த டைமண்ட் கல்கண்டு போடணும்? அது ஏன் 6 நம்பர்ல போடணும் அப்படின்னு நீங்க யோசிச்சீங்க அப்படின்னா, இந்த 6 அப்படின்ற எண் யாரை குறிக்கும்? சுக்கிரனை குறிக்கும். நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், நீங்களும் நானும் பேசுறதுக்கான ஒரு கம்யூனிகேஷன் லாங்குவேஜ் வந்து இந்த மொழியா இருக்கு இல்லையா? சில பேருக்கு அது ஒவ்வொருத்தவங்க சார்ந்த மொழியா இருக்கும். இப்போ பிரபஞ்சத்தோடு பேசுவதற்கான குறியீடு என்ன அப்படின்னா வெறும் எண்களும் எழுத்துக்களும் தான். அப்போ நம்ம இந்த 6ஆம் எண் அப்படின்றது யாரை குறிக்கிறது அப்படின்னா சுக்கிரனை குறிக்கக்கூடிய எண். சுக்கிரன் தான் யாரு? மகாலட்சுமியை நம்ம கிட்ட கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஆளு. அப்ப 6 டைமண்ட் கல்கண்டு போட்டு நீங்க விளக்கை ஏற்றி சுக்கிர ஓரை வரை அந்த விளக்கு நீடித்து இருக்குமே ஆனால் கண்டிப்பாக அந்த வீட்டில் செல்வம் கட்டாயமாக உங்கள் வீட்டு வாசலை தேடிக்கொண்டு வந்து அமரும்.
ஏன் டைமண்ட் கல்கண்டு சாதாரணது போடலாம்ல, இல்ல மத்தது போடலாம்ல அப்படின்னா அந்த டைமண்ட் கல்கண்டு அப்படின்றது என்ன சொரூபம்? அதுவும் சுக்கிரனுடைய சொரூபம். நீங்க சுக்கிரனை ஈஸியா வந்து இது பண்ணணும்னா அதுக்கு வெள்ளி தான் கொடுக்கணும்னு அவசியம் இல்லைங்க. அதுக்கு நீங்க பட்டு தான் போட்டுக்கணும்னு அவசியம் இல்லை. சாதாரண டைமண்ட் கல்கண்டே போதும், சுக்கிரன் அழகாக உங்ககிட்ட அப்படியே வந்து உட்காந்துப்பார். சுக்கிரனுக்கு வெள்ளி, சுக்கிரனுக்கு பட்டு அப்படின்னு சொல்றப்படுற மாதிரி சுக்கிரனுடைய இன்னொரு காரகத்துவம் இனிப்பு, சுக்கிரனுடைய இன்னொரு காரகத்துவம் டைமண்ட் கல்கண்டு, சுக்கிரனுடைய இன்னொரு காரகத்துவம் மலர்கள். பூ இருக்கிற இடத்துல சுக்கிரன் இருப்பார். அதனால நீங்க என்ன பண்றீங்க, எந்த இடம் சுத்தமாக இருக்கிறதோ அங்க சுக்கிரன் கண்டிப்பாக வந்து அமர்ந்து கொள்வார். அப்போ வெள்ளிக்கிழமை சாயந்தரம் ஒரு 5:30 மணியிலிருந்து ஒரு 8:30 மணி வரைக்கும், 9 மணி வரைக்கும் உங்க வீட்டில் விளக்கு எரியுமே ஆனால் கண்டிப்பாக மகாலட்சுமி உங்க வீட்டு கதவை தட்டிட்டு உங்க வீட்டுக்குள்ள என்ட்ரி ஆவா. நீங்க கண்கூடாக அதை பார்க்கலாம். 6 டைமண்ட் கல்கண்டு அளவை மறந்துடாதீங்க. சரி மேடம், இந்த கல்கண்டை நான் என்ன பண்றது? அப்படியே எடுத்து வைங்க, கொஞ்சம் சேரட்டும், ஏதாவது ஒரு கோவில்ல கொண்டு போய் அதை போட்டு வாங்க. அந்த எறும்புகளெல்லாம் மொய்க்க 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 நம்மளிடம் இருக்கின்ற அந்த பிரச்சனை எல்லாம் நம்ம விட்டு அப்படியே விலக ஆரம்பிச்சிடும், சந்தோஷமா இருக்க ஆரம்பிச்சிடும். இத்தினூண்டு ஸ்வீட்டு வாயில பட்டாலே மனசு எவ்வளவு இனிக்கும். அப்ப இவ்வளோ ஸ்வீட் சாப்பிட்றது எறும்பு எவ்வளோ சந்தோஷப்படும் சொல்லுங்க. ஒரு ஆத்மா வாழ்த்துற இவ்வளோ ஆத்மாவும் நம்மளை வாழ்த்தும் போது நம்ம எங்கேயோ போயிடுவோங்க. நீங்க கவலையே பட வேண்டாம். எப்பயுமே அந்த இனிப்பு அப்படின்ற பொருளுக்கு எல்லா உயிர்களும் மயங்கும். அப்போ அந்த இனிப்பை கொண்டு போய் நீங்க, அதனாலதாங்க நம்ம கோயில் என்ன பண்றோம், சர்க்கரையோட கலந்ததை போடுறோம். சர்க்கரை இருக்கிற இடத்த தேடிதாங்க எறும்பு வரும், சாதாரண இடத்த தேடி வந்துருமா? அப்போ அந்த சர்க்கரை கலந்த அந்த இதோட இருக்கிற போட்டீங்க அப்படின்னா உங்க வீட்டுல இருந்த எல்லா நெகட்டிவிட்டியும் அந்த விளக்கு எப்படியும் ரிசீவ் பண்ணி அப்சர்வ் பண்ணிடும். அப்போ உங்ககிட்ட இருக்க எல்லா நெகட்டிவிட்டியும் கோவில்ல கொண்டு போய் போடும்போது என்ன ஆகும், அது எல்லாமே தானா அழிஞ்சு போயிடும். இந்த டைமண்ட் அப்படின்றத ஷேப் இருக்கு பாத்தீங்களா, இது உங்களை மேல் நோக்கி உயரத்தில் கொண்டு வந்து திரும்ப கீழ் நோக்கி திரும்ப மேல் நோக்கி இப்படி ஒரு வட்டத்துக்குள்ள உங்களை கொண்டு போயிட்டே இருக்குங்க. நீங்க வாழ்வையில் உயர வேண்டுமானால் கண்டிப்பாக இந்த டைமண்ட் கல்கண்டை உங்களுடைய விளக்கில் போட்டு ஏத்தி பாருங்க. அது தித்திப்பது போல் உங்கள் வாழ்க்கையும் கண்டிப்பாக தித்திக்கும். சரி ஓகே மேடம், இது எனக்கு காசு வர்றதுக்கெல்லாம் ஓகே தான், கடன் அடைய மாட்டேங்குதே, இப்ப இருக்கிற பிரச்சனையில பெரும் பிரச்சனை, அதுவும் சிட்டி லைஃப்ல எல்லாம் முடியல எனக்கு, கடன் பட்டு மாளல, கடன் வாங்காம இருந்தாலும் ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி கடன் வேணுமா கடன் வேணுமான்னு கேட்டு வேற எங்களை டெம்ட் ஏத்துறாங்க, எங்களால ஒண்ணுமே பண்ண முடியல, நான் பேசாம தான் இருக்கலாம்னு பாக்குறேன், கடன் கொடுக்குறவங்க நிப்பாட்ட மாட்டான், என்னாலையும் நிப்பாட்டாம இருக்க முடியல அப்படின்னு சொல்ற நினைச்சிட்டு இருக்கிற எல்லா ஆட்களுக்கும் ஒரே ஒரு விளக்கு என்ன தெரியுமா? மண் விளக்கு, அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. மண்ணு யாருங்க? மண்ணு தான் செவ்வாய். ஒரு சின்ன சூட்சமம் சொல்ல தரவா? யாருக்கெல்லாம் செவ்வாய் வலுத்திருக்கோ அவங்க எல்லாம் பெரிய கடன்காரனா இருப்பீங்க, இல்ல கடனை கொடுக்கக்கூடிய ஆட்களாக இருப்பீர்கள். அப்ப செவ்வாய் அப்படின்ற ஒரு பிளானட் என்ன பண்ணுது, கடன் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் கையில வச்சுக்குது. அப்போ முள்ள முள்ளாலதான் எடுக்கணும்ன்ற மாதிரி கடன் ஒழியணும் அப்படின்னா நம்ம போய் செவ்வாயத்தான் புடிச்சாகணும். அப்ப செவ்வாயுடைய காரகத்துவம் என்னது? இந்த மண்ணு மண்ணு சம்பந்தப்பட்ட விஷயம் உங்க எல்லாத்துக்குமே தெரியும். ஏன்னா நிறைய யூடியூப் பார்த்து பார்த்து என்னை விட பெரிய அஸ்ட்ராலஜர் ஆயிட்டீங்க நீங்கெல்லாம். அதனால நானே தப்பு விட்டா மேடம் இது தப்புன்னு கமெண்ட்ல வந்து எழுதுறீங்க, இது அது வல்லவே, இதுக்கு இது வழி இல்லையேன்னு புலிகேசி மாதிரி வந்து ஆர்குமெண்ட்டுக்கு வந்துடுறீங்க. அதனால உங்களுக்கு தெரிஞ்ச பாஷையில இப்ப பேசலாம்னு முடிவு பண்ணிட்டேன். அப்ப மண் சார்ந்த விஷயம் என்னது? செவ்வாய். அப்ப செவ்வாயை போயிட்டு செவ்வாய்க்கான ஓரையில் செவ்வாய்க்கிழமை இந்த 8 to 8:30 செவ்வாய் ஓரையில அந்த மண் விளக்குல கொஞ்சோண்டு குங்குமம், நீங்க நெற்றியில வச்சுக்கக்கூடிய கொஞ்சோண்டு குங்குமம், அதுவும் தாழம்பு குங்குமமா இருந்தா இன்னும் விசேஷம். ஏன்னா தாழம்பூ என்பது ராகுவோட காரகத்துவம். அப்ப கடன் யாரு கொடுப்பா? நம்ம ராகு, மிஸ்டர் ராகு தான் நம்மள வாங்க வைப்பார். பேராசையால் கடன் வாங்க வைப்பார், ஆசையால் கடன் வாங்க வைப்பார். அப்ப ராகுவை போட்டு அந்த குங்குமத்தை போட்டு நீங்க செவ்வாய் ஓரையில 8 to 8:30 சிகப்பு திரி போட்டு விளக்கு ஏற்றினீர்களே ஆனால் கண்டிப்பாக உங்களுடைய கடன் அடைவதை நீங்க கண்கூடா பார்க்கலாம். இது எழுதி வச்சுக்கோங்க, கண்டிப்பா நடக்கும். இல்ல என்னால அந்த நேரத்துல பண்ண முடியல மேடம், நான் வீட்டுல இருக்கேன் அப்படின்னா ஒண்ணும் பண்ணாதீங்க. கப்பு சிப்புன்னு யாருக்கும் தெரியாது. வீட்டுல மாமியார் இருக்காங்க மேடம், மாமனார் இருக்காங்க, 4 பேர் பார்ப்பாங்க, இது என்னன்னு கேள்வி கேட்பாங்க அப்படின்லாம் யாராவது யோசிச்சீங்க அப்படின்னா ஒண்ணு வேணாம். எல்லா பிள்ளைங்களும் ஸ்கூலுக்கு போயிடும், எல்லா மாமனார் மாமியாரும் சாப்பிட்டு தூங்கிடுவாங்க. கரெக்டா செவ்வாய்க்கிழமை 1 to 1:30 மத்தியானம் அகல் விளக்கு எடுத்துக்கோங்க, சகப்பு திரிய போட்டுக்கோங்க. எனக்கு சகப்பு திரி கிடைக்கல மேடம் திடீர்னு சொல்றீங்க, நான் போய் எங்க வாங்குறது, அதுக்கு ஒரு கேள்வி கேட்பாங்களே என்ன அப்படின்னா ஒண்ணுமே வேணாம். நல்லா குங்குமத்துல உங்களோட பஞ்சு திரிய வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி சகப்பு திரி போட்டு நீங்க விளக்கேற்றி பாருங்க. உங்களுடைய கடன் அந்த விளக்கு திரி மூழ்குவது போல் கண்ணுக்கு தெரியாமல் அப்படியே உங்களை விட்டு போயிடும். அதுக்கப்புறம் இதை என்ன மேடம் பண்றது, அடுத்த கேள்வி நம்மளுக்குள்ள வரும். ஒண்ணுமே பண்ணாதீங்க. அந்த விளக்கு நல்லா எரியட்டும், நீங்களா அந்த விளக்கை அணைக்கவே கூடாது, அதுவா அணையட்டும். அணைஞ்சு முடிச்சப்பறம் அந்த விளக்கு என்ன பண்றீங்க, நம்ம வீட்டுல எல்லாருக்கிட்டையும் ஒரு பிளாஸ்டிக் கவர் இருக்கும். அந்த பிளாஸ்டிக் கவருக்குள்ள போட்டு அந்த விளக்க ஒரு முடி போட்டு அந்த ஓரத்துல வச்சிருங்க. அடுத்த நாள் காலை கரெக்டா புதன்கிழமை ஒரு 6 to 7 உங்களால முடியுது அப்படின்னா எந்திரிச்சு போய் அந்த விளக்க தூக்கி போட்டு உடச்சிருங்க. ஐயோ என்ன மேடம் விளக்க உடைக்க சொல்றீங்க அப்படிலாம் பதறாதீங்க, ஒண்ணுமே இல்லை. இந்த பிளாஸ்டிக் கவர்ல கட்ட சொன்னல, இந்த பிளாஸ்டிக் அப்படின்றது தான் ராகு. நான் சொன்ன மாதிரி ராகு தான் பேராசையோட பெருங்கடவுள். அவர் வந்து சாதாரண ஆள் கிடையாது, பெரிய அப்பாட்டைக்கிறவர். சும்மா இருக்கிறவங்களை கூப்பிட்டு கூப்பிட்டு வச்சு இந்தா வாங்கிக்க இந்தா வாங்கிக்க இந்தா வாங்கிக்கன்னு கொடுத்து நம்மளையும் கடங்காலியாக்கி நம்மளை திட்டு வாங்க வச்சு எல்லா வேலையும் பண்றது மிஸ்டர் ராகு பகவான் தான். அவரை அடக்கணும்னா ஒரே வழி இது மட்டும்தான். நல்லா போட்டு போட்டு என்ன பண்றீங்க அப்படின்னா, என் கடன் நான் வாங்கின விஷயம் இதெல்லாம் இதோட ஒளியட்டும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு உடைச்சிட்டு வந்துருங்க. அந்த கடன் அந்த விளக்கு உடைவது போல் சுக்குநூறாகி உங்களிடமிருந்து உடைஞ்சு காணாம போயிடும். உங்களுக்கு கடனே வரவே வராது, எழுதி வச்சுக்கோங்க.
சில விஷயங்கள் பண்ணும்போது நம்மளோட அறிவையோ இல்ல நம்மளோட இதையோ கொண்டு போய் புகுத்தக்கூடாதுங்க. நீங்க வீட்டுல விளக்கு எரிஞ்சிட்டு இருக்கு, அதை உடைச்சா பரவாயில்ல. நீங்க நம்ம ஒரு பரிகாரத்துக்கு பண்றோம். இப்ப டயர்ல வந்து எலுமிச்சம்பழம் வச்சு டயரை வந்து ஏத்துறோம். ஐயோ இவ்வளவு அழகா இருக்கு எலுமிச்சம்பழம், டயர் ஏத்தி நசுங்கி போயிடுமே நினைக்கிறோமா நம்ம? இல்ல. அதே மாதிரிதான் இந்த விளக்கை கொண்டு போய் உடைக்க சொல்றாங்க. ஐயோ அடுத்து கீழே ஒரு 10 பேர் விளக்கு உடைக்கலாமா, அதுவும் பெண்கள் உடைக்கலாமா, இப்படி செய்யலாமா அப்படி செய்யலாமான்னு சொல்லுவீங்க. அதனாலதான் நான் விளக்கம் கொடுத்து சொல்றேன். ஒரு எலுமிச்சம்பழம் இவ்வளவு நல்லா இருக்கே, ஐயோ 5 ரூபா கொடுத்து வாங்கினேன்னா இதை போய் நான் வந்து காரு கீழே வைக்கணுமான்னு யோசிக்கிறீங்களா? மொதல் வண்டி வாங்கணும்னே முதல்ல 4 எலுமிச்சம்பழம் பார்த்தா சைடுக்கு வேற 2 6 வாங்கி வச்சிடுறீங்க. வச்சு அதை நசுக்கி எடுத்து அதுக்கப்புறம் அது டயர் தேயிற அளவுக்கு எலுமிச்சம்பழத்தை போட்டு நசுக்கிறீங்க. ஏன் நீங்க நம்புறீங்க இல்லையா? எலுமிச்சம்பழம் நசுங்கி போற அளவுக்கு உங்களுடைய கண் திருஷ்டி, உங்களுடைய பார்வை கோளாறு எல்லாம் போகும்னு நினைக்கிற மாதிரி உங்களுடைய கடன், வீடு சம்பந்தப்பட்ட கடன், வீட்டினால் எழக்கூடிய கடன், வீட்டுல உட்கார்ந்து கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழல் வருது, வீட்டுக்காக கடன் வாங்கக்கூடிய சூழல் வருது. இது எல்லா சூழலும் இந்த விளக்கை நீங்க ஏத்தி கொண்டு போய் உடைக்கிறது மூலமா உங்களுக்கு தவிடு பொடி ஆயிடும். கண்டிப்பா நீங்க பண்ணுங்க. ஏன்னா அதுல இருக்கிற செங்கல், அந்த மண் விளக்கு என்பது செவ்வாயை குறிக்கும். அந்த செவ்வாய் உங்களிடமிருந்து தவிடுபொடி ஆகி போகும்போது கண்டிப்பாக உங்களுடைய கடனும் உங்களை விட்டு தவிடுபொடியாகும், உங்களுடைய உடல் வியாதியும் உங்களை விட்டு நொறுங்கும். நீங்க எல்லாமே என்ன பண்ணணும்? ஆர்டர் கொடுக்கணும். இது என்னை விட்டு போயிடணும் அப்படின்னு நினைச்சிட்டு நீங்க கொண்டு போய் அதை பண்ணுங்க, கண்டிப்பா போகும். இந்த பரிகாரம் இதற்குத்தான். வேற பரிகாரத்தை கொண்டு போய் ஏத்திட்டு அதை கொண்டு போய் அந்த விளக்க உடைச்சீங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. நீங்க கடன் எனக்கு தவிடுபொடி ஆகணும்னு நினைச்சிட்டு நீங்க விளக்கேத்துறதாக இருந்தால் கண்டிப்பாக குங்குமம் அதுல போட்டு ஒரு விளக்கை ஏத்தி பஞ்சு திரி போட்டு, என் குருநாதர் எனக்கு சொல்லி கொடுத்தது, அதை நான் இன்னைக்கு உங்ககிட்ட சொல்றேன். இதை பண்ணி பாருங்க. நான் பண்ணி என் வாழ்க்கையில சூப்பரா இருக்கேன், நீங்களும் பண்ணி பாருங்க. கண்டிப்பாக கைமேல் பலனை அனுபவிப்பீர்கள். இப்ப நான் திரும்பவும் சொல்றேன், நல்லா ஒரு தடவை கேட்டுக்கோங்க. உங்களுக்கு பணம் வர வேண்டும் என்றால் உங்கள் வீட்டுல இருக்கக்கூடிய விளக்கு, அது வெள்ளி விளக்கா இருக்கலாம், இல்ல பித்தளை விளக்கா இருக்கலாம், இல்ல தாமரை விளக்கா இருக்கலாம், எந்த விளக்காக இருந்தாலும் 6 டைமண்ட் கல்கண்டு போட்டு 5:30 மணியில ஆரம்பிச்சு சுக்கிர ஓரை நீடிக்கிற நேரம் வரைக்கும் இருக்கக்கூடிய 9 மணி வரைக்கும் வீட்டுல விளக்கேற்றினீர்களே ஆனால் கண்டிப்பாக ஐஸ்வர்யம் உங்களிடம் அப்படியே நிரந்தரமாக வாசம் செய்யும். சரி, உங்களுக்கு கடன் அடையணும் அப்படின்னா நான் சொன்ன மாதிரி இந்த மண் விளக்குல சகப்பு திரி போட்டு நீங்க என்ன பண்றீங்க, அதை அடுத்த நாள் எடுத்து கொண்டு போய் உடைச்சிட்டு வந்துடுறீங்க. ஓகே மேடம், இந்த நேரத்துல நான் பண்றேன், ஏதாவது சொல்லிட்டு நான் வந்து இதை பண்ணணுமா? நான் இது விளக்கேத்தும் போதோ இல்ல விளக்க அணைக்கும் போதோ ஏதாவது சொல்லணுமா? இல்ல வெறுமா நான் வந்து கை கால் கழுவிட்டு வந்து விளக்கு மட்டும் ஏத்தனா போதுமா அப்படின்னா இதுலதான் சூட்சமம் இருக்கு, நான் சொல்லித்தரேன் கேளுங்க. இப்பன்னு இல்லைங்க, நீங்க எப்பொழுது விளக்கேற்றினாலும் இந்த ஒரு மந்திரத்தை உங்க மனசுல சொல்லிட்டு விளக்கேத்துங்க. அது 100 விதமான நற்பலனை தரும். என் குருநாதர் எனக்கு சொல்லி கொடுத்ததை நான் இன்னைக்கு உங்ககிட்ட சொல்லி கொடுக்குறேன். விளக்கு ஏற்றும் போது ஓம் ஜோதி சொருபின்யே நமக, நான் திரும்பவும் சொல்றேன், ஓம் ஜோதி சொருபின்யே நமக அப்படின்னு சொல்லிட்டு விளக்கேற்றுங்க. அந்த ஜோதியில் எல்லாம் வல்ல மகாலட்சுமி சொரூபமாய் எழுந்து நின்று உங்கள் வீட்டில் சகல ஐஸ்வர்யத்தையும் கொடுத்து தாரியத்தை தம்சம் பண்ணி அனுப்பி விட்டுருவா.
அதே மாதிரி விளக்கு சாத்தப்படுத்தும் போது நம்ம குளிர வைக்கும் போது என்ன சொல்லணும்னா, ஓம் சாந்த சொரூபின்யே நமக, ஓம் சாந்த சொரூபின்யே நமக அப்படி சொல்லிட்டு ஒரு பூவால எடுத்து அந்த விளக்கை நீங்க குளிர வச்சீங்க அப்படின்னா அம்பாள் குளிர்ந்து சாந்தமாகி உங்கள் வீட்டில் அப்படியே இருப்பாள், எங்கேயும் போயிட மாட்டாள். நீங்க ஏற்றும் போது ஓம் ஜோதி சொரூபின்யே நமக அப்படின்னு சொல்லி ஏற்றினீங்கன்னா அந்த ஜுவாலையில் நீங்கள் அம்பாளை கண்கூடாக தரிசனம் பண்ணலாம். உங்களுக்கே சிலிர்க்குங்க நீங்க போய் சாமி ரூம்ல நிக்கும் போது இந்த மாதிரி சொல்லிட்டு அப்படி விளக்கேத்தி பாருங்க, அம்பாள் சிரிப்பா உங்ககிட்ட, ஐ என்னை கூப்பிட்டா பாரு என் பொண்ணு இந்த வந்து நிக்கிறேனே அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட சிரிச்சுட்டு வந்து நிப்பா. அதுவே போதும் உங்களுக்கு ஆத்ம நிம்மதியை கொடுத்துரும். அதே மாதிரி நீங்க அம்மா எங்கேயும் போகாதாங்க, சாந்தமா இங்கேயே இருமான ஓம் சாந்த சொரூபின்யே நமக அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அந்த விளக்கை குளிர்விச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்கள் வீட்டில் தலைவிரித்து ஆடக்கூடிய எல்லா பிரச்சனையும் அப்படியே சாந்தமா காம அடங்கி போயிடுங்க. இந்த ரெண்டை மட்டும் நீங்க மறந்துடவே மறந்துடாதீங்க. நான் திரும்ப திரும்ப இந்த மந்திரத்தை சொல்லி கொடுக்குறேன். ஓம் ஜோதி சொரூபின்யே நமக அப்படி சொல்லிட்டு விளக்கேத்துங்க. ஓம் சாந்த சொரூபின்யே நமக அப்படின்னு சொல்லிட்டு விளக்கை குளிர வைங்க. இதை நீங்க பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா எப்பேற்பட்ட கடனும், எப்பேற்பட்ட தாரித்தியமும், எப்பேற்பட்ட மன கஷ்டமும், எதுக்கு சண்டை வருதே தெரியலங்க, வீட்டுல ஏதோ ஒரு சண்டை வந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்ற அந்த சண்டையெல்லாம் மறந்து வாழ்க்கை இன்பமாய் இனிக்க ஆரம்பிக்கும். அதனால கண்டிப்பா இதை பண்ணி பாருங்க, கைமேல் பலன் நீங்களே கண்கூடா பாப்பீங்க. மீண்டும் வேற ஒரு நல்ல அருமையான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வித்யா கார்த்திக். நன்றி, வணக்கம்.